ராதே கிருஷ்ணா. தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. பகவானுக்கு பேரு யாமுனாச்சாரியன், யமுனை துறைவன்னு பேர். எப்ப பார்த்தாலும் யமுனையிலேயே இருக்கான் அப்படின்றா. அந்த யமுனையில தான் நான் இப்போ போட்டில் போயின்னு இருக்கேன். யமுனை எவ்வளோ கருப்பாக இருக்கா பாருங்கோ. இது வந்து கிருஷ்ணன் குளிச்சு குளிச்சு இந்த யமுனா இவ்வளவு கருப்பாயிட்டா. அவ்வளவு சிரேஷ்டம் இந்த யமுனா. யமுனாஷ்டகம் அப்படின்னு ஸ்ரீ வல்லபாச்சாரியார் ஜோரா பாடியிருக்கார். இந்த யமுனா தீரம் ரொம்ப விசேஷமானது, அத்தியாச்சரியமான இதுதான் இம்லிதலா கோவில். அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம்னா சீர்காட் வந்துடும். இந்த பக்கம் போனோம்னா அழகா காளிய காட் வரும். தோ அந்த கோவில் நீங்கள் பார்க்குறே, இதுதான் ராதா மதன் மோகன் மந்திர். அழகான இந்த யமுனை, இந்த யமுனையில தான், இந்த யமுனை ஆற்றங்கரையில் தான் அழகா ஹசீனா ஹமீதா உக்காந்துண்டு கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு புலம்பின்னு இருக்கா. அப்போ ஒரு சந்தர்ப்பத்தில் அவ ஒரு ராச பௌர்ணமி அன்னைக்கு தான் உக்காந்துண்டு கிருஷ்ணன் கிடைப்பானா கிடைக்க மாட்டானான்னு ஏங்கின்னு இருக்கா. அவ ரெண்டு பேரும் பாரசீகம் அங்கேருந்து வந்த ராஜகுமாரியும் மந்திரி குமாரியும் கிருஷ்ண தியானத்தோடு அவ இங்கே உக்காந்துன்னு இருக்க. ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி ஒரு போட்டு அழகா அவ பக்கத்தில் ராத்திரியில் வர்றது. அப்படி வர சமயத்தில் தான் என்னடா அது ஏதோ போட்டு வருதே அப்படின்னு பார்த்தா டக்குனு இவ பக்கம் வரும்போது போட்டு திரும்புறது. அஷ்டசகிகள் போட்டை ஓட்டிண்டு வர அழகா ராதையும் கிருஷ்ணனும் அதில் உக்காந்துன்னு இருக்கா. இவாள் கண்களை நம்பவே முடியலை. அந்த போட் இவர்கள் பக்கத்தில் வர அஷ்டசகிகள் கை கொடுத்து அவர்களை பிடிச்சி போட்டில் உட்கார வைக்க கண்ணன் அவர்களை கூட்டுண்டு போயிட்டான். அதுக்கப்புறம் யாருமே ஹசீனா ஹமீதாவை பார்க்கல. அப்படிப்பட்டதான யமுனா தீரம். இங்கே பாருங்க, இவாளெல்லாம் ஃபாரின் கோபிகைகள், பகவான் வெளிநாட்டிலே கடத்தின்னு வந்துட்டான், உள்ளூர் கோபிகைகள் போதாதுன்னு. அப்படிப்பட்டதான யமுனா தீரம், யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே ஆனந்தமாக போட்டில் போயின்னு இருக்கோம். இந்த யமுனா தேவி உங்களுக்கு எல்லா விதமான கிருஷ்ண பக்தியையும் பூரணமாக தருவாள். ராதே கிருஷ்ணா.